நம்ம ஏற்கனவே வீட்டில் பத்து வருஷமாக மாடு நிற்கு. அதுக்கு முன்னாடி தாத்தா காலத்துலேருந்தே மாடு உண்டு நம்மகிட்ட.
ம்
ஒரு மந்த மாடு உண்டு. இப்போ மாடு இல்லாமல் இருக்க கூடாங்கிற ஒரு ரெண்டு மாடு கிடந்து ஒரு மாடு இப்போ நிற்கு. அதுக்கு துணை மாடு இல்லை, ஒரு காளைங்கன்னு கிடந்து அதை கொடுத்தாச்சு. போன நாலு நாள் முன்னாடி கொடுத்தோம் காளைங்கன்னு.
ம் சரி.
அது ஒத்தையில கிடக்க அப்படின்னு ஒரு பசுங்கன்னு ஊட்டி பிடிச்சி விடணும் சேர்ந்தாப்புல. அதனால் பசுங்கன்னு பிடிக்க வந்தோம் அன்னைக்கு. ஆனால் பிடிச்சாச்சு.
ஆ பசு ஏதாவது சின்ன கண்ணுக்குட்டி பிடிச்சிருக்கீங்களா? கொஞ்சம் செ செனையாவோ பால் மாடா பிடிச்சிக்கலாம்ல.
கண்ணுக்குட்டி தான் பிடி, அது ரேட்டு ரொம்ப அதிகமாக வரும். இது கண்ணுக்குட்டியாக பிடிச்சா ஒரு வருஷத்தில் மாடாயிரும்.
ம் ம்
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் பருவம் வந்துடும், அதுக்கு மாடாயிரும். அதுதான் லாபம் நமக்கு.
இதுதான் லாபம். ஆ
ஆமாம், கண்ணுக்குட்டியாக பிடிச்சி வளர்க்க தான் லாபம்.
மாடு வளர்ப்புல என்ன கஷ்டம், என்ன லாபம்?
கஷ்டம் என்ன கஷ்டம் இருக்குது, அதுக்கு அவுத்து கட்டணும், ஒரு வாரத்தை ரெண்டு நாள் குளிப்பாட்டணும்.
எல்லா தொழிலுமே கஷ்டம் தானே, கஷ்டம் இல்லாத தொழில்
ஆமாம், கஷ்டம் இல்லாத தொழில் எழுதல் இருக்கு. அதுக்கு அவுத்து கட்டி அதுக்கு ஒரு நல்ல முறையாக குளிப்பாட்டி அதை அதுக்கு வைக்க வைக்கணும், டயத்துக்கு தண்ணி வைக்கணும். கஷ்டம் இல்லை, ஆ கிடையாது.
கிடையாது. விருப்பப்பட்டு செஞ்சா எதுவுமே கஷ்டம் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கஷ்டம்னு நினச்சோம்னா அப்போ இப்படி நான் விவசாயம் பார்க்கோம், அதனால இது ஒன்றும் கஷ்டமாக தெரியாது எங்களுக்கு.
தெரியாது. நீங்க இந்த வாங்கின அந்த கண்ணுக்குட்டியை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், சிந்து
சரி, இருபுறவி சிந்து.
சிந்து ரகம். ஆமாம்,
சரி, இருபுறவி மாடா ஏன் வாங்குறாங்க?
திருப்பறவைன்னா அது எதுவும் பா நோய் எதுவும் அட்டாக் பண்ணாத வைக்காது.
ம் ம்
அதனால் வீட்டு வள கை வளர்ப்புக்கு நல்லா அம்சமாக கடந்து இருக்கு. நம்ம பழகிக்கிடும் பழகிக்கிடும் நல்லா.
பழைய கூடண்ணே.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க விலை. நாங்கள் பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டோம்.
ஆ சரி, முடிஞ்சது
பதினொன்று கேட்டோம். அப்புறம் பன்னெண்டு பன்னெண்டுக்கு இன்னொரு பக்கத்தில் ஒரு ஆள் கேட்டாங்க. ஆயிரம் ரூபா கூட தான் பதிமூணு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சது பதிமூணாயிரம் ரூபாய்.
மூணு பதிமூணாயிரம் ரூபாய் முடிஞ்சிருக்கு. விலையில ஆயிரம் ரூபா கூடுதல் தான் அது.
விலைகள் கூடுதல் தான். ஆனால் மனசுக்கு பிடி விலையை பற்றி பார்க்கல.
நமக்கு பிடிச்சி மனசுக்கு பிடிச்சிட்டு அதனால வாங்கியாச்சு. அதை பற்றி ஆயிரம் ரூபா கூடுதலை பற்றி பார்க்க பிடிச்சதுனால வாங்கியாச்சு.
ஒரு நாளைக்கு தீவன செலவு என்னென்ன ஆகும்?
தீவன செலவுனா இதுக்குன்னா வைக்கோல் போடுவோம், அஞ்சு டெய்லி அஞ்சாறு புல் போடுவோம்.
ம் ம்
எப்படி கொஞ்சம் காலம் புல் பச்சை பச்சை புல் ஏதாவது போட்டாகணும். அதனால் அது நல்லது.
போட்டு ஆகணும்.
அது நல்லாயிருக்கும், மாடு நல்லாயிருக்கும். புண்ணாக்கு கொஞ்சம் தவிடு போட்டு கொஞ்சம் தண்ணி களி தண்ணி
ம் ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா செலவாகுமா, நூறுரூவா ஆகுமா?
ஐம்பது ரூபாய் மேலே ஆயிரும் ஒரு நாளைக்கு.
ஐம்பது ரூபாய்க்கு மேலே
ஐம்பது, ஆமாம் ஐம்பது ரூபா. நான் வயலுக்கு போகிறதுனால அஞ்சாறு புல் எடுத்துகிட்டு வந்துடுவோம் பார்க்க.
அறுத்துட்டு வந்துடுவீங்க, அதோட சேர்ந்து அறுத்துட்டு வந்துடுவீங்க.
ஆமாம், அதோட வேலையோட வேலையாக மாட்டுக்கும் குட்டிக்கும் அஞ்சாறு கீரை எப்படியா கொண்டு.